வந்துட்டு இருக்கு. நான் ஏன் நாங்க ஏன் இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்னா, நாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எம்ஆர்பி தேர்வாணையம் மூலமா எக்ஸாம் எழுதிதான் போஸ்டிங்க்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் வந்து கான்ட்ராக்ட்ல இருக்கணும், அதுக்கப்புறம் ரெகுலர் பண்ணு பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்பி தான் நாங்க வந்தோம். இப்போ ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது. யாரையுமே ரெகுலர் மீன்ஸ் ரெகுலர் பண்ணாம கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருந்துட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் ரெகுலர் பண்ணலனாலும் எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் கொடுத்தா கூட ஓகே தான். அதுவும் வந்து கேஸ் போயிட்டு இருக்கு, அதுக்கும் ஒரு தீர்வு காணல. அது இல்லாம இப்போ வந்து சென்னையில வந்து போராட்டத்துல இருந்த நிறைய ஸ்டாஃப்ஸை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து அவங்கள கொஞ்சம் வந்து விடுவிச்சா நல்லா இருக்கும். அது இல்லாம வந்து நாங்க எக்ஸாம் எழுதி வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களை தயவு செய்து எங்களை வந்து பரி பணி நிரந்தரம் பண்ணி எங்களை வந்து ஆஹ் சப்போர்ட் பண்ண மாதிரி தமிழக அரசு கிட்ட வந்து நாங்க வந்து மனு வைக்கிறோம். ஒரு நீங்க அந்த மனு ஏத்துப்பீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது ஆறாவது நாளா அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. நீங்க அந்த அந்த கோரிக்கையை வந்து ஏத்துக்கலன்னா எங்களுடைய போராட்டம் வந்து கண்டினியூ ஆகும். தயவு செய்து ஸ்டாலின் ஐயா இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என் பேரு கிருஷ்ணபிரியா.
தேர்தல் வாக்குறுதி அதை பற்றி பேசு. இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, யாரும் பேசாதீங்க.
தேர்தல் வாக்குறுதியில முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது வாக்குறுதியா வந்து எம்ஆர்பி எக்ஸாம் எழுதி வந்திருக்க ஸ்டாஃப் ஒப்பந்த செவிலியர் எல்லாரையும் ரெகுலர் பண்றேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க. அதை நாங்க நம்பிதான் எல்லாருமே ஓட்டு போட்டோம். இப்போ அந்த வாக்குறுதி வந்து இந்த உங்களுடைய ஆட்சி வந்து இந்த வருஷம் முடிய போது இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ரெகுலர் வந்து பணியாளர் எல்லாருக்குமே வந்து சேரல. ஆஹ் சம ஊதிய சம வேலைக்கு சம ஊதியமும் வந்து சேரல. அதை வந்து கேட்டுதான் நாங்க இவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். காத்திருப்பு போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்கோம். தயவு செய்து இதை ஏத்துக்குமாறு தாழ்மையுடன்.